வியாபாரம் பண்ணுன்னு சொல்ல மாட்டான். டேய், இன்ன பொய்யெல்லாம் சொன்னா தானே வியாபாரம் பண்ண முடியும் அப்படின்னே சொல்லி கொடுப்பான். அந்த மாதிரியான ஆள்கிட்ட நீ சாவாசம் வச்சோம்னா நம்முடைய ஈவாரம் ஜொலிக்கலாம், உயரலாம், நிறைய காசு பணங்களை பார்க்கலாம். பரக்கத்தற்ற இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நஷ்டவாளியாக நாம் ஆக்கப்படுவோம். அதனால் பொய் சொல்லக்கூடியவர்கள் நாம பயிற்சி எடுக்கணும். இதெல்லாம் பயிற்சி தாங்க. இஸ்லாத்துல எல்லாருமே பெரிய நபியா வாழ முடியாது இல்லையா? நபிமார்கள் தான் பாவம் செய்யாதவர்கள். அதற்கு உட்பட சொல்றேன், எல்லா மனுஷனும் பாவம் செய்வான், பொய் சொல்லுவான், பிராடு பண்ணுவான். ஆனால் அவன் அவனுக்கு தெரியும், இன்று காலையிலிருந்து இரவுக்குள் எத்தனை இடத்துல நான் பொய் சொன்னேன், எத்தனை இடத்துல பிராடு பண்ணேன், எத்தனை இடத்துல தேவையில்லாம பேசினேன். அனைத்தையும் உள்வாங்கி குறைக்க எவன் பயிற்சி மேற்கொள்கிறானோ அவன் வெற்றியாளன். ஏதோ வந்தது நாள் ஓடட்டும் பாய், இந்த வருஷம் முடிஞ்சா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் முடிஞ்சா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், தட்டி கழித்து செல்பவர்கள் ஒரு காலும் பயிற்சி பட்டறைக்குள் வரமாட்டார்கள். இஸ்லாத்தினுடைய அசைக்க முடியாத அந்த சுவையையும் பெற்று.